வணக்கம், நான் டாக்டர் கஞ்சன் சிங், இந்திய ஹோமியோபதி என்பதில் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நான் kidney நோயாளி எவ்வாறு பரிசோதனைகள் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கான தகவல்களை பகிர்ந்து கொள்கிறேன். அப்படின்னா வீடியோவை ஆரம்பிக்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் kidney என்ன வேலை செய்யுது. அது என்னன்னா, நமக்கு தெரிஞ்சிருக்கிறது போல நம்மோட இரத்தத்தை ஃபில்டர் பண்ணி வேஸ்ட் வஸ்துக்கள், எக்ஸஸ் தண்ணி, எக்ஸஸ் புரோட்டீன் எல்லாத்தையும் kidney ஃபில்டர் பண்ணி யூரின் மூலமா வெளியே அனுப்புது. ஆனால் எப்போது நமது சிறுநீரகங்கள் ஏதேனும் காரணத்தினால் செயல்பட முடியவில்லை, உதாரணமாக உயர் இரத்த அழுத்தம் அல்லது உயர் இரத்த சர்க்கரை அல்லது ஏதாவது காரணம் இருந்தால், எவ்விதமான தொற்றிருந்தாலும் அல்லது சிறுநீரக கல் இருந்தாலும் தடங்கல் ஏற்படும். இதனால் உங்கள் சிறுநீரகம் இரத்தத்தை முறையாக வடிகட்டி முடியாது. அவள் இந்த இரத்தத்தை வடிகட்ட முடியாமல் போகும்போது சில அளவுகள் எங்கள் உடலில் உயரத் தொடங்குகின்றன. எனவே டாக்டர்கள் நாம் சோதனை செய்ய எவ்வாறு சோதனை செய்கிறோம் என்று நாம் சேதிக்கிறோம். முதல் சோதனை K F T ஆகும். K F T முழுமையான சோதனை நடத்துகிறோம். இதனால் நோயாளியின் கிரியேட்டினின் எவ்வளவு அதிகரிக்கிறது என்பதை பார்க்கிறோம். கிராட்டினின் என்றால் என்ன? கிராட்டினின் என்பது ஒரு கழிவு புரதமாகும். இது எங்கள் தசைகள் உடையகப்படும் போது வெளிவரும். உங்கள் சிறுநீரகம் வேலை செய்ய முடியாவிட்டால் இந்த கிராட்டினின் நிலை எங்கள் இரத்தத்தில் அதிகமாக தெரியும். பெண்ணின் சாதாரண கிராட்டினின் மதிப்பு பூஜ்ஜியம் முதல் ஒன்று புள்ளி ஒன்று வரை இருக்கும் மற்றும் புள்ளி ஐந்து முதல் ஒன்று புள்ளி இரண்டு வரை இது மெயிலில் இருக்கும். நாங்கள் எந்த அறிகுறிகள் உடலில் தோன்றுகின்றன அதை பற்றி அறிவதற்காக கிராட்டினின் சோதனை செய்வோம். உதாரணமாக சிறுநீரில் நுரை தென்படுதல், உங்களுக்கு பசிக்காமல் இருப்பது, வாந்தி, மயக்கம் போன்ற உணர்வு அல்லது முற்றிலும் பசிக்காமல் இருப்பது. இது நமக்கு தெரியுது உங்க ரத்தத்தில் கிராட்டினின் நிலை எவ்வளவு உயர்ந்ததுன்னு. இப்ப நாங்க இந்த அறிகுறிகளை பார்க்கிறோம். அப்ப நாங்க நோயாளிக்கு கிராட்டினின் சோதனை செய்வோம். இதனால் தான் நமக்கு தெரியுது உங்க ரத்தத்துல கிராட்டினின் நிலை எவ்வளவு உயர்ந்தது. இரண்டாம், நாங்கள் சோதனைக்கு கவனம் செலுத்துகிறோம். அது எங்கள் யூரியா என்று அழைக்கப்படுகிறது. அதை நாங்கள் இரத்த யூரியா என்று அழைக்கிறோம். தற்போது நாங்கள் உணவு உண்டால் டீ, ரொட்டியை வைத்துக் கொள்கிறோம், சாதம், ஏதாவது உணவு உண்டால் முதலில் எங்கள் கல்லீரல் என்ன செய்கிறது என்றால் அதை செரிக்கிறது மற்றும் ஒரு பக்க விளைபொருளாக யூரியா என்பதை கொண்டு வருகிறது. இதே யூரியா நம்முடைய இரத்தத்துல கலக்கப்படுகிறது மற்றும் இதை நாம இரத்த யூரியா என்று அழைக்கிறோம். இப்போது இதே இரத்த யூரியா உங்க சிறுநீரகம் வேலை செய்யலை என்றால் உங்க அளவு அதிகரிக்கிறது. இது சாதாரண இரத்த யூரியா வரம்பு நாற்பத்தி மூன்று ஆக இருக்கும் என்று காட்டும். நாற்பத்தி மூன்றுக்கு மேல் என்றால் நாற்பத்தைந்து அல்லது ஐம்பது அல்லது நூறுக்கு அருகில் உள்ளது. அதன் பொருள் உங்கள் சிறு சிறுநீரகங்கள் சரியாக செயல்படவில்லை, அவை கழிவுகளை சரியாக வெளியிடவில்லை ஏதேனும் காரணத்தால். சில ஆங்கில வார்த்தைகள் அதே போலவே இருக்கலாம். அதனை தவிர ஸ்ரீபிரி சோடைய சுவாசல நாம் உங்க மின்னொளி நிலையை பார்ப்போம். இதனால் நாங்கள் சோடியம் நிலையை பார்ப்போம். சோடியம் மட்டம் என்ன இருக்கிறது, பொட்டாசியம் நிலை என்ன இருக்கிறது, பாஸ்பரஸ் நிலை என்ன இருக்கிறது அல்லது குளோரைட் நிலை என்ன இருக்கிறது என்பதை கண்டறியலாம். உங்களின் இந்த நிலைகள் உயர்ந்திருக்குமானால் உங்கள் சிறுநீரகம் சரியான முறையில் செயல்பட மாட்டாது.
kidney யின் முக்கிய வேலை உங்கள் ரத்தத்தை வடிகட்டுவது மட்டுமல்ல, பிற்படுத்துவது என்னவென்றால் kidney அனைத்து தாதுக்கள் மற்றும் மினரல்களை சமநிலைப்படுத்துகிறது. உங்களோட எலக்ட்ரோல்ஸுகள் உயர்ந்திருக்கும் போது, அதாவது ஆறு அல்லது ஏழுனா அதுவே உங்கள் சிறுநீரகங்கள் சரியாக செயல்படுகின்றன என்ற அர்த்தம். முறைப்படி எலக்ட்ரோலைட்டுகளை சீரமைக்க முடியவில்லை. அதனால் எக்ஸஸ் பொட்டாசியம் கூட kidney மூலம் வடிகட்டப்படுவதில்லை. எனவே நாம் அனைத்து பரிசோதனைகளையும் செய்து நோயாளியின் பிரச்சனை எவ்வளவு அதிகமாக உள்ளது என்பதை காண்கிறோம். அடுத்த பரிசோதனை அல்ட்ராசவுண்ட், அதாவது யூஎஸ்ஜி, முழு வயிற்று பகுதியின் அல்ட்ராசவுண்ட். நாம் அல்ட்ராசவுண்ட் செய்ய சிறுநீரகத்தின் அளவு என்ன என்பதை காண்போம். வலது சிறுநீரகத்தின் அளவு என்ன, இடது சிறுநீரகத்தின் அளவு என்ன, சிறுநீரகத்தின் உள்ளே சில சிஸ்ட் அல்லது ஏதாவது ஈகோஜெனிசிட்டி உள்ளதா என்பதையும் காண்போம். இந்த விஷயங்களை அனைத்தும் பார்க்கின்றோம். அப்புறம் நாங்கள் மேலும் சில சோதனைகளை மேற்கொள்கிறோம், அதாவது சிடி ஸ்கான். சிடி ஸ்கானில் எங்களுக்கு தெளிவாக தெரிகிறது கண்கள் எந்த காரணத்தால் சிறுநீரகங்கள் பாதிக்கப்பட்டது என்றும். அடுத்த சோதனை யூரின் ஆர்எம், அதாவது யூரின் டெஸ்ட். யூரின் டெஸ்டில் நாங்கள் பார்த்து யூரினில் புரோட்டீன் வெளியேறுவது எவ்வளவு என்று கண்டுபிடிக்கிறோம். பிளஸ் ஏன் பிளஸ் நீ டியூகி பாத் கர படன் இல்ல, இது நமக்கு தெரியுது. கீரி உங்க கல்தி செலாம் உங்க குரூரின் மூலம் வெளியில் சியோடர் வாயு வந்தது மற்றும் எது நிச்சயம் இல்லை. அதனால ஆஹ் உங்க மூத்திரத்தில் புரதம் எவ்வளவு உள்ளது என்பதை ஓரின் ஆரியம் மூலம் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் ஒரு சர்க்கரை நோயாளி அப்படின்னா உங்கள் மூத்திரத்தில் உள்ள கிளுக்கோஸ் அளவு எவ்வளவு மற்றும் எந்த ஒரு விதத்திலும் இரத்தம் கலப்பது இல்லையா என்பதை பார்க்கலாம். இந்த காய்ச்சல் உங்கள் உடல் நலத்திற்கு எவ்வளவு முக்கியமோ அது நோயாளியின் நிலைக்கு ஏற்ப முடிவு செய்யப்படும். எனவே நாங்கள் சிறுநீர் பரிசோதனை செய்வோம். அதன் மூலம் புரதம் எவ்வளவு வெளிப்படுகிறது என்பதை கண்டறியலாம். அடுத்த சோதனை செரம் பைகார்போனேட் சோதனை ஆகும். இதை நாம் மெட்டாபாலிக் அசிடோசிஸ் இருக்கும்போது நோயாளியின் நிலையை பார்க்க நாம் இந்த சோதனையை செய்கிறோம். இது சாதாரணமா அல்லது அதுக்கு மேற்பட்டதா அல்லது குறைவா என்பதை பார்க்க நாங்கள் பைகார்பனேட் சோதனை செய்கிறோம். அடுத்த சோதனை இஜிஎஃப்ஆர். நாங்கள் பேஷண்ட் இஜிஎஃப்ஆர் பரிசோதனை செய்ய பரிந்துரைக்கிறோம். ஏனெனில் அது உங்கள் சிறுநீரகங்கள் நன்றாக வடிகட்டுகிறதா என்பதை அறிய உதவுகிறது. ஒருவரின் இதய சர்க்கரை போன்ற யூரின் தொற்று இல்லை, இது நமக்கு தெரிய வருகிறது. நீங்கள் ஹைப்பர் டென்ஷன் அல்லது சர்க்கரை அல்லவா என்று, அல்லது இதர வகை தொற்று அல்லது கல் இல்லை என்று. ஒருவரின் இஜிஎஃப்ஆர் இருபது ஈர்க்கே சமமாக இருந்தால் அதற்கு அர்த்தம் உங்கள் சிறுநீரகங்கள் தற்போது செயல்படவில்லை என்பதாகும். உங்கள் ஜிஎஃப்ஆர் குறித்து கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் ஜிஎஃப்ஆர் அதிகரிக்க உதவும் உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அதனால் மட்டுமே உங்கள் சிறுநீரகங்கள் செயல்பட முடியும்.
நீங்க தூட்டன் அரெடிட்டோ நீங்க உங்க kidney நோயாளி என்றால், ஆனால் நீங்களே kidney நோயாளி அல்ல, உங்களுடைய அறிகுறிகளில் இது தெரிகிறது, அல்லது நீங்களோ மலம் கசிவு அல்லது மீண்டும் மீண்டும் காய்ச்சல் வருகிறது அல்லது உங்களுக்கு பசி வரல அப்படி என்றால் இந்த அனைத்து சோதனைகளை நீங்கள் செய்யலாம். உங்களுடைய அறிக்கையில எந்தவித குறைபாடும் இருந்தால் உங்களுடைய மருத்துவரை அணுகலாம். இன்றைய வீடியோ இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் வரை நன்றி.